இந்து சமய துறையின் அமைச்சர் சுவாமி, நான் வந்து அவர் பேர் வந்து கேள்விப்பட்டேன், சாமின்னு தான் கூப்பிடுவேன். அவர் அமுத கரங்கள் பேரில் ஒரு நாளைக்கு ஆயிரம் பேருக்கு காலை உணவு. நிஜமாகவே நான் முதல் முதல் இங்கே வந்து பார்த்த உடனே இந்த காலை உணவு எனக்கே உட்காந்து சாப்பிடணும். அதை பார்த்த உடனே ஒரு கல்யாணத்தில் விட இந்த அளவுக்கு குவாலிட்டியா நான் நிஜமாவே மாண்புமிகு சாமி அவர்கள் இன்னைக்கு தளபதி மனதில் அவர் நிற்கிறார் என்றால் இதுதான் காரணம். அவர் என்ன விட பொதுவாக என்னை பற்றி தெரியும், நான் ரொம்ப நாள் ஐம்பது வருஷமா நான் இருக்கிறேன். நான் எந்த ஒரு ஒர்க் தலைவர் என்ன அது நம்பிக்கையாக இருப்பேன், செயல்படுவேன். ஆனால் இவரை பார்க்கும்போது எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் இந்த மாதிரி யாராலும் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு இன்னைக்கு மக்கள் தலைவர் இன்னைக்கு தலைவர் எப்படி பாராட்டுற ஆள் இந்தியா லெவலில் முன்மாதிரியான முறை என்ன இங்க மாநில போராடி இன்னைக்கு வெற்றி பெற்றது இந்திய தமிழ்நாட்டுக்கு, இந்தியாவுக்கே நீங்க எல்லாமே பாராட்டு. அந்த அளவுக்கு அவர் மனதில் இவர் இருக்கிறார். ஆனா இவர் எந்த பொறுப்பு கொடுத்தாலும் இந்த அளவுக்கு தலைவர் நினைக்கிறதோட ஹண்ட்ரட் பர்சன்ட் இது ஒரு நல்லாட்சி. பாருங்க, ஒரு நாளைக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துல ஆயிரம் பேர், ஒரு தொகுதியில ரெண்டு இடத்துல டெய்லி ஆயிரம் பேருக்குன்னு ஒரு வருஷத்துக்கு ரெண்டு ஒரு வருஷத்துக்கு இது பண்றது சாதாரண. அது மட்டும் இல்லை, குவாலிட்டி சும்மா ஏதோ பொதுமக்கள் கொடுக்க மாட்டேற மாதிரி. நான் எப்படியா வந்தாலும் காரில் போகிறதா அந்த அளவுக்கு ஒரு நல்ல இது. அதே மாதிரி இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், மாண்புமிகு தமிழக ஆட்சி பிறகு அது இந்த அது இந்த தொகுதி அவர் தலைவர் தொகுதியில் நிஜமாவே எனக்கு என்ன ஒரு ஹாப்பினா என் லைஃப்ல இது ஒரு மைல் கல் எனக்கு. காரணம் நமது மாண்புமிகு சாமி அவர்கள் என்ன முதலமைச்சர் தலைவர் அவர் தொகுதியில இந்த நிகழ்ச்சிக்கு என்ன அழைத்து பண்ணும்போது மனதார அவருக்கு மேலும் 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 நன்றி.
சார், இப்போ திமுக ஆட்சிக்கு வந்த பிறகே நம்ம நீட் தேர்வை நீட் தேர்வு விவகாரம் தொடர்பாக சட்டமன்றத்தில் சட்டம் நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பி வச்சு அது குடியரசுத் தலைவருக்கு போயிருக்கு. இருந்தோம் இருந்த பொழுதுல விஜய் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, இதை வச்சு
இல்ல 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 இதுதான் தப்பு. நீங்க வந்து பிரஸ் எல்லாம் தராத்தருக்குது. யார் who is Vijay, அவர் வந்து என்ன அது சொல்லுங்க முதல்ல. நீங்க கேட்குறீங்க, இத்தனை வருஷமா அவர் நடிச்சிருந்தார், நல்ல நடிகர், அதுல எந்த குறையும் நான் சொல்ல மாட்டோம். ஐயோ ஃபர்ஸ்ட் கிளாஸ் சூப்பர்.
யாரும் என்ன பொதுமக்களுக்காக அவர் பண்ணார் நீங்க சொல்லுங்க, நான் சொல்றேன். சொல்லுங்க, அவர் சொல்றதுக்கு நான் பதில் சொல்றேன். அதுதான்.
பாய், இன்னைக்கு கிடைச்சிச்சு உங்களுக்கு விஷயம் போங்க. ஆக்ஷனோட கரெக்டா இருக்கு.
வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க.